என்ன பண்ண இது?
ஏன்டா அப்படி தள்ளி விட்ட நீ?
பின்ன கூப்பிட கூப்பிட பாடிக்கிட்டு இருந்தா. ஆமா பண்ண, என்ன விஷயம் ரொம்ப தெளிச்சா இருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற? பாலைவனமா இருந்த என் மனசு திடீர்னு பச்சை பசேல்னு பூத்து குலுங்குது. வறண்டு போயிருந்த என் வாழ்க்கை குப்புன்னு வெள்ளாமையா விளைஞ்சு நிக்குதுடா. ஏன்னா I fall in love.
அப்படின்னா
காதலில் விழுந்தேன்.
பண்ண இங்கிலீஷ்ல பின்றீங்க பண்ண.
இங்கிலீஷ் இல்லடா இங்கிலீஷ். இதயத்துல காதல் ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மராட்டி, குஜராத்தின்னு இப்படி பல மொழி நாக்குல வந்து தானா தாண்டவம் ஆடும்டா.
அப்படியா? அப்படின்னா I love you ஹிந்தில ஒண்ணு தெலுங்குல ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
ம்
தில் வாலே துலாலியே லே ஜா இங்க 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 இங்க.
ம் தெலுங்கு
விட்றா, விட்டா எல்லா சத்துக்கும் கையோட கூட்டி போக போட்டுருக்கு. விடு. டேய் ராசா, பண்ணைக்கு ஒரு உதவி பண்றியா? அவட்ட போய் பண்ணை கேட்டாருன்னு ஒரு செம்புல தண்ணி வாங்கிட்டு வர்றியா?
அட என்னங்க நீங்க, தண்ணி வேணும்னா இந்த இருக்க கிணத்துல மோந்து குடிக்க வேண்டியதுதானே, அதை விட்டு அந்த பொம்பளை கிட்ட போய் வாங்கிட்டு வர சொல்றீங்க.
அட அதுக்கு இல்லடா, அவட்ட இருக்க தண்ணி மூலிகை தண்ணிடா. அதை குடிச்சா ஆட்டுக்கு நல்லதுடா.
ஆட்டுக்கு தானே நல்லது, உங்களுக்கா நல்லது?
அந்த ஆட்டுக்கு இல்லடா, இந்த ஆட்டுக்கு.
ஓ, இந்த ஆட்டுக்கா? ஆமா, ஆட்டுன்னு சொல்லிட்டு அக்குல கை விடுறீங்க.
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ. இது தப்பு. பண்ண சொல்ற செய்ப்போ.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். இந்த மூஞ்சிக்கு மூலிகை தண்ணி கேக்குது.
மத்தவனுக்கு.